நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு எந்த லைன் வந்திருக்கோம்னா, நம்ம ஏரியா பக்கத்தில் உள்ள ஒரு ஆத்து வாய்க்கு தான் வந்திருக்கோம். வலை விட்டு பார்ப்போம்னு வந்திருக்கோம். மெயினாக வந்தது வந்து இந்த சங்கு சாதம் எடுக்கிறதுக்கு தான் வந்தோம். இன்னைக்கு சங்கு சாதம் ஒன்றும் விசேஷமாக இல்லை. அதெல்லாம் சரி வலையை விட்டு ஏதாவது பிடிப்போம் அப்படின்னு பார்த்தோம். யாருக்குன்னே ஒரு அண்ணா வந்து இதில் வலை விட்டுருக்காங்க. அவங்க ஏதாவது மீன் பிடிச்சிருக்காங்களான்னு கேட்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வலை விட்டுருக்காங்க பாருங்க. நெட்டுக்கு அவங்க வந்து ஆற்று வாயில குறுக்க கிராஸ் பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ கொஞ்சம் காற்று அதிகமாயிட்டு அதனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வலை எடுத்துரும் அப்படின்னுட்டு இருக்காங்க. நம்ம வந்து உள்ள ஆற்று வாயில தான் கெட்டி பார்க்கணும். இங்கிட்டு கூடி கெட்ட வாய்ப்பு இல்லை. நம்ம வந்திருக்க லொக்கேஷன் இடத்த பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இந்த பாருங்க, நம்ம ப்ரோ பக்கத்தில் வந்து கூட வந்திருக்காங்க இன்னைக்கு. இந்த இடத்த பாருங்க, நம்ம ஒரு மண் திட்டில் தான் நிற்கும். நடுவில் எல்லா பக்கமும் தண்ணி. இங்கே பாருங்க, நல்லா சுற்றி காட்டுறேன் பாருங்க. சொல்லப்போனால் இது ஒரு சின்ன தீவு மாதிரி இருக்குன்பா. இங்கே பாருங்க, எல்லா சைடும் சுற்றி காட்டுறேன். எல்லா பக்கமும் தண்ணி தான் இருக்கும். நடுவில் தான் நம்ம நிற்கும். பார்த்தீங்களா, அவ்வளோ சைடுமே தண்ணி தான். நடுவில் ஒரு பெரிய மண் திட்டு மாதிரி இருக்கு. அந்த மண் திட்டில் தான் நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து இங்கிட்டு இருந்து கரையை பார்த்து விட்டுருக்காங்க. அந்த லைனில் கரை எவ்வளோ தூரம் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ தூரம் கரை. அங்கேருந்து நம்ம உள்ளே தள்ளி வந்தால் நிற்கும். போட்லாம் அந்த கடைசியில் கிடக்கு பாருங்க. அங்கே கிடக்கு பார்த்தீங்களா, எப்படி இருக்கு பாருங்க ஸ்பாட்டு. சொல்ல போனால் ஒரு குட்டி தீவு, மண் திட்டு. அவங்க ஏதாவது மீன் பிடிச்சிருக்காங்களான்னு பார்ப்போம். மீன் பிடிச்சிருந்தாங்கன்னா காட்டுறேன். தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருங்க நண்பர்களே. இந்த பாருங்க நண்பா, இந்த சங்கு வந்து எடுக்கிறதுக்கு தான் வந்தோம். இது வந்து முள்ளிச்சங்குன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சங்கில் வந்து சதை இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த கரையில் கிடக்கும். இதில் சதையில் எடுத்தால் நாங்கள் முதல்ல ஒன்று ரெண்டு சின்ன பிள்ளையில இருக்கும்போது சாப்பிடுவோம். இது வந்து நல்ல மூலத்துக்கு இதுக்கெல்லாம் நல்லதுன்பாங்க. சரி, அதனால இன்றைக்கி வந்து சங்கு சதை எடுத்து பார்ப்போமே. சங்கு இந்த மாதிரி சிப்பி இதாக இருக்கு பாருங்க. இதில் சிப்பிலையும் சதை உண்டு. இந்த மாதிரி சிப்பி சதை இந்த மாதிரி எடுத்து நம்ம சமைச்சு பார்ப்போம் இன்னைக்கு அப்படின்னு தான் எதிர்பார்த்து வந்தோம். இன்றைக்கி வந்து சங்கு இந்த சிப்பிலாம் எடுக்க முடியல, ஃபெயிலியர் ஆகி போச்சு. அவ்வளோமே செத்து போய் தான் கிடக்குங்க பாருங்க. ஆத்து வாயே சொல்ல போனால் அழிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க ப்ரோ, ஒரு சங்கு வச்சுருக்காங்க பாருங்க. இது ஒரு சங்கு தான். இது இதில் இதில் கடந்ததை நம்ம எடுத்து காட்டுறோம் பார்த்தீங்களா. ஒரு சோவி ஒன்று எடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம விளையாடுவாங்கல்ல அந்த சோவி தான். ஒரு சோவி, அதாவது இந்த மாதிரி கிடக்கு பார்த்தீங்களா, அந்த தெரிது பாருங்க. இந்த கிடக்கா இதில் தான் அப்படியே கிடக்கும். சோவி கிடக்கும், சங்கு கிடக்கும். செத்து போனது எல்லாமே கரையில் ஒதுங்கிடும். அதுக்கெல்லாம் தான் நம்ம எடுக்கும். அந்த பாருங்க, இந்த உங்க முன்னாடியே தான் எடுக்கேன். நான் பார்த்தீங்களா, இந்த செத்து போனது ஃபுல்லாகவே இந்த கரை ஒதுங்கிரும். அந்த இது ஃபுல்லாக இந்த இதில் சங்கு சதை இருக்கும். இது ஃபுல்லாக செத்து போனது, அதனால் ஒன்றுமே இருக்காது உள்ள. ஒவ்வொரு சங்கு நீங்கள் கரையில் எடுத்தீங்கன்னா இது உள்ள பூச்சி இருக்கிற மாதிரி பார்த்துருப்பீங்க. அது ஃபுல்லாக இப்படி செத்து போனதுக்குள்ளே போய் ஒரு பூச்சி உட்காந்துரும். அதுக்குள்ளே ஒரு நண்டு மாதிரியே வெளியே வரும். அது வந்து பூச்சி. அதெல்லாம் செத்து போன சங்கில் தான் இருக்கும். இங்கே பாருங்க, நத்தை நத்தை தெரியுதுங்களா? அங்கேருந்து அடித்து வந்திருக்கு. இது இதுலலாம் கிடக்காது. இந்த வெள்ளம் வரும்போது அடித்து வந்து இதில் கிடக்கு. நத்தை கூட கிடக்கு பார்த்தீங்களா. சிப்பியில் பாருங்க, எவ்வளோ கலர் கலராக இருக்குது பாருங்க. இதில் நிறைய பார்க்கலாம், ஆனால் நிறைய செத்து போய் தான் கிடக்கு.
பார்த்தீங்களா எவ்வளோ கிடக்கு பார்த்தீங்களா, நெடுவே கிடக்கு. அதை பாருங்க, அந்த அண்ணன் வந்து வலை வலையை பிடிச்சிட்டு வராங்க. வலை வந்து இவ்வளோ நேரம் கட்டி வச்சுருந்தாங்க, இப்போ கிளம்பிட்டாங்க அவங்க. நம்ம வந்து பத்தரை மணி பதினொரு மணி தான் உள்ளே என்ட்ரி போட்டிருக்காங்க. காலையிலே வந்துட்டாங்க. மீன் பிடிக்கணும்னா வெள்ளனே வரணும் நண்பா, நைட்டு இல்லைன்னா விடிய காலம் வரணும், நல்ல மீன் படும். நம்ம வந்து இந்த வீடியோஸில் தெரியாது அப்படிங்கிறதுக்காகவே நம்ம பகலில் வர்றோமா, அதனால பெரிய அளவில் மீன் பிடிக்க முடியல. ஏன்னா உங்களுக்கு காட்ட முடியாது. நைட் நேரங்களில் வந்து நான் எவ்வளோ தான் ஃப்ளாஷ் அடிச்சு காட்டினாலும் உங்களுக்கு அவ்வளோ கிளியராக தெரியாது. அதனாலேயே பாதி உங்களுக்கு வந்து பகலை மீன் வலை கட்டி பீச் வலை போடுற மாதிரி நான் வீடியோ எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பாருங்க நண்பா, இவ்வளோ நேரம் நம்ம வந்து கடற்கரை ஓரத்தில் சிப்பி காட்டியிருப்போம். இங்கே பார்த்தீங்களா இந்த இடங்கள் இப்போ நம்ம உட்கார்ந்த இடங்கள் ஃபுல்லாக தண்ணி ஏறிட்டு இறங்குற இடம் தான் சொல்லப்போனால். ஸ்டார் பீச் பார்த்தீங்களா, இது செத்து போச்சு. ஆனால் இதில் உயிரே இல்லை. இல்லைன்னா இந்த இடம் அசைவு இருக்கும். இந்த இந்த இடங்களில் உள்ள ஒரு மாதிரி நாப்பு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, சதை மாதிரி. இந்த இடம்லாம் லேசாக அசைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த இடத்தெல்லாம் செத்து போச்சு ஸ்டார் பீஸு. இது நம்மளாம் எடுக்கல, இதில் கரை ஓரத்தில் கடந்தது தான் சொல்லப்போனால். இங்கே பாருங்க, பவளப்பாறையில் வளர்ந்துருக்கும் பார்த்தீங்களா, கோழிக்கால்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கா பார் கூட கல்லு தான் அது சொல்லப்போனால். அது கூட எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கரையிலே இவ்வளோ அழகு பார்க்க முடியுதுன்னா கடலுக்குள்ளே எவ்வளோ இருக்கும் பாருங்க. ஸ்டார் பீஸ் எப்படி இருக்கு பார்த்தீங்களா. இதே போல் நிறைய கிடக்கும். பார்ப்போம் நம்ம. அவங்க வலைய ஓரளவுக்கு பிடிச்சி வந்துட்டாங்க. ஏதாவது மீன் பட்டிருக்கான்னு பார்ப்போம். இதை நம்ம தண்ணிக்குள்ளே போட்டுருவோம். செத்து போச்சு பார்த்தீங்களா. அதில் தண்ணி அது வரல வந்துட்டு இருக்கு நிறைய. இந்த நம்ம நிற்கிற இடங்கள் ஃபுல்லாகவே தண்ணி ஏறிடும். இங்கே பாருங்க நண்பா, சிங்கிரால், செத்த சிங்கிரால் மண்டை மட்டும் எப்படி இருக்கு பாருங்களேன். எல்லாமே இந்த கரைகளில் ஒதுங்கி கிடக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வெறும் மண்டை மட்டும் தான் இருக்குது சொல்லப்போனால், வெறும் கூடு தான். இங்கே பாருங்க, உள்ள ஒன்றுமே இருக்காது, வெறும் கூடை எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க முன்னாடி பார்க்குறதுக்கு. இந்த பாருங்க நண்பா, இன்னொரு ஸ்டார் பீஸ் கிடக்கு பாருங்க. எப்படி மணலில் பூந்து கிடக்கு. அந்த இடம் ஃபுல்லாக தண்ணி வந்த இடம் அப்படியே உள்ள கிடக்கு. உயிரோடு இருக்கான்னு பார்ப்போம். இதுவும் சொல்லப்போனால் அரைகுறை உயிரில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
வீட்லையா
இருந்த மாதிரி தெரியல, இருக்கா?
இருக்குண்ணே, அந்த முள்ள உள்ள
ஆ, உள்ளே இருக்கு, உயிர் இருக்கு.
வீடு.
இது இந்த தண்ணியில் வந்தது தான், இதில் கடந்திருக்கு. அது முதல்ல பார்த்தது ஒரு மாதிரி இந்த இடத்துல அழுகி போயிருந்த மாதிரி இருந்திருக்கும். இந்த பற்றியில் அது உள்ளே மூடிட்டு பாருங்க. அப்படியே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கரையிலே இவ்வளோ அழகு பார்க்க முடியுது பாருங்க.
இது எல்லாமே தண்ணியில் போயிடும் சொல்லப்போனால். இந்த இடம் ஃபுல்லாக ஒன்று கொஞ்ச நேரத்துக்கு தண்ணி ஏறும். இப்போ வந்து சரியான வத்து, அதனால இப்படி கிடக்கு. இதை பாருங்க, மீன் வலை கட்டினாங்க, எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, மீன் வலை பிடிச்சிட்டாங்க எல்லாத்தையும். இதை பாருங்க, மீன் வலை தான். கீழே என்ன கிடக்கு? வயரா?
வயர் வயர்
இதில் வந்து வயர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த இன்னொரு அண்ணன் வந்து வலை பிடிச்சிட்டு வராங்க. ரெண்டு செட்டு வலை விட்டுருந்துருக்காங்க. அங்கிட்டு ஒரு செட்டு, இங்கிட்டு ஒரு செட்டு விட்டுருக்காங்க. ரெண்டு சேர்த்தா அந்த இடத்த மறிச்சிருக்காங்க. அவங்க பிடிச்ச மீன்களை பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, பாலை மீன், இது பாலை, மணலை, கெளுரு, இது காரல். வேற ஒன்றும் விசேஷமாக மீன் படலை. மொத்தத்திலே இவ்வளோ தான் பிடிச்சிருக்காங்க பாருங்களேன். ஒரே ஒரு களி நண்டு பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. ஒரே ஒரு நண்டு பட்டிருக்கு. ஏன்னா காலெல்லாம் அவங்களே ஒடிச்சிட்டாங்க. ஏன்னா வலையில் சுற்றி போய் கிடக்கும் பார்த்தீங்களா, காலெல்லாம் ஒடிச்சு வச்சுட்டாங்க. அந்த பார்த்தீங்களா, கறிக்கு தான் எப்படி கொண்டு போவாங்க, அதனால ஒடிச்சிருந்தாங்க, வேற ஒன்றும் இல்லை. இது வெள்ளனே பட்டுட்டு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, அவங்க மீன் பிடிச்சது பார்த்தீங்களா. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம நிறைய போட்டிருக்கோம். நம்ம வீடியோஸ் போய் பாருங்கள், பழைய வீடியோஸ்லாம். இல்லை, அந்த அண்ணன் வலைய பக்கத்தில் முடி கொண்டு வந்துட்டாங்க. அந்த வலையிலையும் எதுவும் கிடக்க என்னமா தெரியலையே. அநேகமாக கழிச்சு எடுத்துட்டாங்க நினைக்கிறேன். எடுத்துட்டு தான் வலையை பிடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இதே போல தான் நம்மளும் வலை கட்டுவோம் உள்ளே போய். நமக்கு வந்து நல்ல போர்ஸான ஆள் உள்ளே இல்லை கேமரா பிடிக்கிறதுக்கு, பின்னாடி வர்றதுக்கு. நம்ம க்ளோஸாக மீன் மீன் அதுலேருந்து கழிக்கிறத முதற்கொண்டு காட்டிடலாம். பார்த்தீங்களா, நல்ல பொடி மால் தான், ஒரு வாரம் கட்டின்னு நினைக்கிறேன். நல்லா பருவட்டு மீன்லேருந்து பொடி மீன் வரைக்கும் நல்லா மாட்டும். பாருங்க, ரெண்டு பேரும் வந்து வலை கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. ரெண்டு பேரும் வந்து வலை கட்டியிருக்காங்க. அங்கிட்டு இங்கிட்டு மாற்றி மாற்றி கட்டியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு சொல்கிற அளவுக்கு மீன் படலை சொல்லப்போனால். இந்த ரெண்டு அண்ணன் வந்து கட்டியிருக்காங்க. ஒரு சின்ன பையன் வந்திருக்கான். கறிக்கு கூட சொல்ல போனால் ஒரு வீட்டுக்கு தான் தேரும், அவ்வளோதான் மீன் பட்டிருக்கு. பார்த்தீங்களா, அங்கே வலையில் ஒரே ஒரு மீன் வருது. ஏன்னா அந்த ஒரே ஒரு மீனை மட்டும் தூக்கி காட்டேன். அதான் பாருங்க, ஒரு காரல் பார்த்தீங்களா. இப்படி தான் தச்சு தச்சு கிடக்கும் வலையில். நம்ம அப்படியே தெளிச்சு தெளிச்சு நம்ம வெளியே எடுத்துகிட்டே வருவோம். வெளியே வந்த பிறகு ஏதாவது மீன் இருக்கான்னு பார்ப்போம். அதை தூக்கி பார்ப்பாங்க, ஏதாவது ஒன்று ரெண்டா பட்டு இருக்கான்னு பார்ப்போம். பாருங்க, மொத்த வலையும் பிடிச்சிட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. இன்னும் விசேஷமாக இல்லை, அந்த ஒரே ஒரு மீன் தான் கடந்துருக்கு சொல்ல போனால். ஒரு வீட்டுக்கு தான் கறிக்கு தரும் சொல்ல போனால். கிளம்பிட்டாங்க.
இந்த பாருங்க, வலையை பிடிச்சிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. நம்ம வந்தது ஃபெயிலியர் ஆகி போச்சு. சொல்லப்போனால் அவங்களுக்கே மீன் இல்லை, நம்ம என்னத்தை போட்டு நம்ம வலையை கட்ட. நம்ம அந்த ஏரியாவில் வந்து இவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். இதே போல் நம்ம அடுத்து வந்து வலை விடுற வீடியோஸும் நம்ம போடுவோம், அதையும் தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம ப்ரோ அங்கேருந்து இவ்வளோ தூரம் நம்ம ஏரியா வரைக்கும் வந்து வேஸ்ட்டாகி போச்சு, அதான் ஒரு வருத்தம். ஏன்னா நிறைய அந்த மீன் பிடிக்கிறத பொறுத்த வரைக்கும் வந்து வந்து சும்மா வெட்டி அலையிற மாதிரிலாம் அமைஞ்சிடும் நண்பா. எல்லா நாளும் மீன் பிடிச்சிட முடியாது. இந்த பாருங்க, நம்ம ப்ரோ எடுக்கிறது வந்து செல்லி பீஸ் தான், வேற எதுவும் கிடையாது. செத்து போய் கிடக்கு. ஏன்னா கரைகளில் ஒதுங்கிரும், ஒதுங்கி ஆனால் இது கொஞ்ச நேரத்தில் செத்துரும். அதை பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா, டென்டக்கல் புள்ள எப்படி இருக்கு பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் அதை பாருங்க, டென்டக்கல் எப்படி தொங்குது பாருங்க, பார்த்தீங்களா? எப்படிலாம் செத்து போனதுதான். இது மாதிரி நிறைய கிடக்கு, நான் அதுகளையும் காட்டுறேன் உங்களுக்கு. மண்ணில் காட்டினா தெரியாதுன்னு நம்ம ப்ரோ தூக்க சொன்னேன். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, தொங்கு ஊழமுக்கு மாதிரி எப்படி தொங்குது பார்த்தீங்களா? ரைட்டு போட்டுருங்க, அது செத்து போனது தான். இந்த பாருங்க, இதில் ஒரு ஜெல்லி பீஸ் கிடக்கு பாருங்க. இது சொல்லப்போனால் கொஞ்ச நேரத்தில் செத்துரும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நான் உயிரே இல்லை பாருங்க. இதில் ஒரு துடிப்பு இருக்கும். நம்ம ஷார்ட் வீடியோஸ் எல்லாம் போட்டும்போது பார்த்துருப்பீங்க, லேசாக துடிச்சிட்டே இருக்கும். இப்படி இந்த இடத்துல துடிப்பு இருக்கும். இதில் துடிப்பே இல்லை பார்த்தீங்களா? அப்போ கரை கரையில் ஒதுங்கி ரொம்ப நேரம் ஆகிருக்கும். இதில் ஒன்று கிடக்கா, இந்த பாருங்க, அடுத்து ஒன்று கிடக்கு. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்பு நண்பர்களே. பாய்.